அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்குள்ளது eleventh economic new புக்கிலிருந்து சிலபஸ் படி பார்த்தீங்கன்னா ஆஸ் பர் TNPSC syllabus படி இருக்கக்கூடிய மிக முக்கியமான பாடம் இந்திய பொருளாதாரம். இந்த இந்திய பொருளாதாரம் பாடத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான மாதிரி வினா விடைகளை பார்க்கலாம். நிச்சயமாக அப்கமிங்காக வரக்கூடிய அனைத்து போட்டித் தேர்வுகளும் எக்கனாமிக் பகுதியிலிருந்து நிச்சயமாக இந்த பாடத்திலேருந்து ஒரு கேள்வி இடம்பெற்றிருக்கும். அதனால் வீடியோஸை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். மேலும் Olympia Academy சார்பாக பார்த்தீங்கன்னா தினசரி மாதிரி தேர்வுகள் நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக ஆன்லைன் மாணவர்களுக்கு இலவசமாக வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின் பேப்பர் சென்ட் பண்ணிவிட்டு அதுக்கான கீ ஆன்சர் வந்து வீடியோவை சென்ட் பண்ணப்படும். இதில் விருப்பம் இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள், கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். நிச்சயமாக நீங்கள் வேணால் ப்ரீவியஸ் ஓல்டு கொஸ்டின் பேப்பரை எடுத்து செக் பண்ணி பாருங்கள். நம்ம டெஸ்ட்னுடைய கொஸ்டின் பேப்பரும் ப்ரீவியஸ் ஓல்டு கொஸ்டின் டெஸ்ட் பேப்பரையும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சிமிலராக இருக்கும். அந்தளவுக்கு வந்து ஸ்டாண்டர்டாக தயாரிக்கப்பட்டு வருகிறது. அதனால் இந்த டெஸ்ட்டை பயன்படுத்திக்காங்க. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஒரு குறிப்பிட்ட காலத்தில், அதாவது ஒரு ஆண்டில் உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த பண மதிப்பை குறிப்பது என்னன்னு சொன்னால் மொத்த உள்நாட்டு மதி உள்நாட்டு உற்பத்தின்னு சொல்லுவாங்க, ஜிடிபி, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு ஆண்டில் உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த பண மதிப்பை குறிப்பது மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபி. இந்த மொத்த நாட்டு உற்பத்தினா ஜிஎன்பின்னு சொல்லுவாங்க. அதே நிகர நாட்டு உற்பத்தினா என்என்பின்னு சொல்லுவாங்க. நிகர உள்நாட்டு உற்பத்தினா என்டிபின்னு சொல்லுவாங்க, நெட் டொமஸ்டிக் ப்ராடக்ட். இரண்டாவது கேள்வி, ஒரு நாட்டு மக்களின் வாழ்க்கை தரத்தின் அளவீடுகளில் பொருந்தாதது. அப்போ ஒரு நாட்டு மக்களின் வாழ்க்கை தரத்தின் அளவீடுகளில் சரியானது எதுன்னு நமக்கு தெரியணும். மனிதவள மேம்பாட்டு குறியீடு, ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ், வாழ்க்கை தர குறியீடு. அடுத்து மொத்த நாட்டு மகிழ்ச்சி குறியீடு, மொத்த நாட்டு மகிழ்ச்சி குறியீடு, கிராஸ் நேஷனல் ஹாப்பி இண்டெக்ஸ். அப்போது இங்கே மொத்த வருமான குறியீடு வந்து நாட்டின் மக்களின் வாழ்க்கை தரத்தின் அளவீடுகள் பொருந்துமானா பொருந்தாதது. அப்போ தவறானது வந்து பொருந்தாதது எதுன்னா ஆப்ஷன் டி. கேள்வி மூணு, இலக்கு முறை பொருளாதாரத்தில் இந்தியா ஒரு உலகளாவிய போட்டியாளராகும் என்று கூறியவர். இந்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி TNPSCயில் கேட்கப்பட்டதா எக்கனாமிக் பகுதியிலிருந்து. அப்போ இலக்கு முறை பொருளாதாரத்தில் இந்தியா ஒரு உலகளாவிய போட்டியாளராகும் என்று கூறியவர் சுந்தர் பிச்சை. கேள்வி நான்கு, மொத்த நாட்டு மகிழ்ச்சி என்ற தொடரை பூட்டான் அரசின் நான்காவது மன்னர் ஜிக்மே சிங்கே வாங்சு என்பவரால் உருவாக்கப்பட்ட ஆண்டு. இந்த கேள்வி ஆல்ரெடி கேட்டிருக்காங்க TNPSCயில். எந்த ஆண்டு உருவாக்கியிருப்பாங்கன்னா ஜி மொத்த நாட்டு மகிழ்ச்சி என்ற தொடரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில்.
கேள்வி ஐந்து, உலகின் வலிமையான மற்றும் பெரிய பொருளாதாரங்களின் வரிசையில் இந்தியா டேஸ் இடத்தை பிடித்திருக்கிறது. உலகின் வலிமையான மற்றும் பெரிய பொருளாதாரங்களின் வரிசையில் இந்தியா ஏழாவது இடத்தை பிடித்துள்ளது. கேள்வி ஆறு, இந்தியாவில் எத்தனை சதவீதம் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் வேளாண் துறையிலிருந்து கிடைக்கிறது? மொத்த உள்நாட்டு உற்பத்தினா ஜிடிபியில் ஜிடிபியினுடைய பங்கில் வேளாண் துறையிலிருந்து எவ்வளோ கிடைக்குன்னா செவன்டீன் பர்சன்டேஜ் கிடைக்கிறது. உலக அளவில் வாங்கும் சக்தியில் இந்தியா வகிக்கும் இடம். இந்த கேள்வியும் ஆல்ரெடி T N P S C கேட்டிருக்காங்க. உலக அளவில் வாங்கும் சக்தியில் இந்தியா வகிக்கும் இடம் மூன்றாவது இடம். கேள்வி எட்டு, பொருளாதார ஆய்வறிக்கையின்படி ரெண்டாயிரத்தி பதினாலு பதினைந்துக்கான மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சியில் இந்தியா எவ்வளவு சதவீதம் இருக்கும் என நிர்ணயிக்கப்பட்டது? நிர்ணயித்தது எட்டு சதவீதம். அது ஆனால் வளர்ச்சி அடைந்தது ஏழு புள்ளி ஆறு பர்சன்டேஜ். இங்கே நிர்ணயிக்கிறதா கேள்வியை கேட்டிருக்காங்க. அப்போ எட்டு சதவீதம், வளர்ச்சினா ஏழு புள்ளி ஆறு சதவீதம். கேள்வி ஒன்பது, மக்கள் தொகை அதிகரிப்பு ஒவ்வொரு ஆயிரம் பேருக்கும் டேஸ் என்ற விகிதத்தில் அதிகரிக்கிறது. மக்கள் தொகை அதிகரிப்பு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆயிரம் பேருக்கும் ஒன்று புள்ளி ஏழு என்ற விகிதத்தில் அதிகரிக்கிறது. ஆயிரம் பேருக்கு ஒன்று புள்ளி ஏழு என்ற விகிதத்தில் அதிகரிக்கிறது. கேள்வி பத்து, இந்திய பொருளாதாரம் டேஸ் பண்பை கொண்டுள்ளது. இந்த கேள்வியும் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. இந்திய பொருளாதாரம் வேலை வாய்ப்பற்ற வளர்ச்சி என்ற பண்பை கொண்டுள்ளது. கேள்வி பதினொன்று, இந்தியாவில் மக்கள் தொகை போக்குகளில் தவறானது எது? மக்கள் தொகை போக்கில் தவறான எதுனா ஆப்ஷன் ஏ மக்கள் தொகை அளவு, ஆப்ஷன் பி பிறப்பு மற்றும் இறப்பு விகிதம், ஆப்ஷன் சி வாழ்நாள் எதிர்பார்ப்பு, ஆப்ஷன் டி வாழ்நாள் வறுமை. மக்கள் தொகை போக்குகளில் தவறானது எதுனா ஆப்ஷன் டி வாழ்நாள் வறுமை வந்து மக்கள் தொகை போக்குல வராது. அப்போது ம மற்ற மூணு வரும். மக்கள் தொகை அளவு, பிறப்பு மற்றும் இறப்பு விகிதம், வாழ்நாள் எதிர்பார்ப்பு. அப்போ மக்கள் தொகை போக்குகள்னால் ஏழு வகையான ஏழு நிர்ணய காரணிகள் இருக்கும். ஒன்று மக்கள் தொகை அளவு, ரெண்டு வளர்ச்சி வீதம் வளர்ச்சி வளர்ச்சி வீதம், மூணு பிறப்பு மற்றும் இறப்பு விகிதம், நாலு மக்கள் தொகை அடர்த்தி, ஐந்து பாலின விகிதம், ஆறு வாழ்நாள் எதிர்பார்ப்பு, ஏழு எழுத்தறிவு விகிதம். இதெல்லாம் தான் மக்கள் தொகையோட போக்கில் நிர்ணயிக்கக்கூடியதாக இருக்கிறது. கேள்வி பன்னிரெண்டு, கூற்று ஒன்று கூற்று ரெண்டு இதில் எது சரின்னு பார்க்கலாம். கூற்று ஒன்று, உலகின் புவிப்பரப்பில் ரெண்டு புள்ளி நாலு சதவீதம் பரப்பளவு மற்றும் உலக வருவாயில் ஒன்று புள்ளி ரெண்டு சதவீதம் வருவாயை இந்தியா பெற்றுள்ளது. ஸோ உலகினுடைய புவிப்பரப்பில் இந்தியா ரெண்டு புள்ளி நாலு சதவீதம் இருக்குது.
சரி. மற்றும் உலக வருவாய் உலக வருவாயில் ஒன் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் வருவாயை இந்தியா பெற்றுள்ளது. அப்போ கூற்று ஒன்று சரி. கூற்று ரெண்டு, உலக மக்கள் தொகையில் இந்தியா பதினாறு புள்ளி ஐந்து சதவீதத்தை பெற்றுள்ளது. கூற்று ரெண்டு தவறு. எவ்வளோ இருக்குன்னா பதினேழு புள்ளி ஐந்து சதவீதத்தை பெற்றுள்ளது உலக மக்கள் தொகையில். அப்போது கூற்று ஒன்று சரி, ரெண்டு தவறு. இந்த கேள்வி ஆல்ரெடி கேட்டிருக்காங்க, பார்த்துக்காங்க. அடுத்து பதிமூணாவது கேள்வி வெரி வெரி இம்பார்ட்டன்ட், ரிப்பீட்டடாக மாற்றி மாற்றி கேட்கக்கூடிய எல்லா எக்ஸாம்லேயும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வியும் கூட. பெரும்பிரிவினை ஆண்டு நடைபெற்ற ஆண்டு, பெரும்பிரிவினை ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. சிறு பிளவு ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. பெரும்பிரிவினை ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று, சிறு பிளவு ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. சரியான விடை ஆப்ஷன் டெல்லி மூணு ரெண்டு ஒன்று. கேள்வி பதினான்கு, எந்த ஆண்டு இந்தியாவின் மக்கள் தொகை ஒரு பில்லியன் நூறு கோடி அளவை கடந்தது? இதுவும் கேட்டிருக்காங்க ஆல்ரெடி TNPSC தேர்வில். எந்த ஆண்டு இந்தியாவின் மக்கள் தொகை ஒரு பில்லியன் நூறு கோடி என்ற அளவை கடந்ததுன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றில். கேள்வி பதினைந்து, பின்வரும் கூற்றுகளில் சரியானது எது? இந்தியாவின் பிறப்பு விகிதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் முப்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது. இந்தியாவின் பிறப்பு விகிதம் ரெண்டாயிரத்தி பதினொன்னில் இருபத்தி ஒன்று புள்ளி எட்டு. மூணு, இந்தியாவின் இறப்பு விகிதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் இருபத்தி ஏழு புள்ளி நாலு. இந்தியாவின் இறப்பு விகிதம் ரெண்டாயிரத்தி பதினொன்னில் ஏழு புள்ளி ஒன்று ஒன்று. ஸோ இவை அனைத்துமே சரி. கேள்வி என்னென்னா பிறப்பு விகிதமும் இறப்பு விகிதம் கேட்டிருக்காங்க. பிறப்பு விகிதம் பொறுத்தவரையும் பிறப்பு விகிதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் முப்பத்தி ஒன்று புள்ளி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இருபத்தி ஒன்று புள்ளி எட்டு பிறப்பு விகிதம். அதே இறப்பு விகிதத்தை பொறுத்தவரையும் இறப்பு விகிதம் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா இறப்பு விகிதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் இருபத்தி ஏழு புள்ளி நாலு என்ற அளவில் இருந்தது. அதே ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இறப்பு விகிதம் ஏழு புள்ளி ஒன்றாக குறைந்தது. ஸோ நாலு ஆப்ஷனுமே சரி, அனைத்தும் சரி. அடுத்து பதினாறாவது கேள்வி, பொறுத்துக. மிக குறைந்த பிறப்பு விகிதம் கொண்ட மாநிலம். மிக குறைந்த பிறப்பு விகிதம் கொண்ட மாநிலம் கேரளா. எவ்வளோ பிறப்பு விகிதம் இருக்குன்னா பதினாலு புள்ளி ஏழு. மிக குறைந்த பிறப்பு விகிதம் கொண்ட மாநிலம் கேரளா. கேரளாவின் பிறப்பு விகிதம் வந்து பதினாலு புள்ளி ஏழு. அடுத்து மிக அதிக அளவு பிறப்பு விகிதம் கொண்ட மாநிலம். மிக அதிக அளவு பிறப்பு விகிதம்னாவே அது உத்தரப்பிரதேசம்தான். உத்தரப்பிரதேசனுடைய பிறப்பு விகிதம் இருபத்தி ஒன்பது புள்ளி ஐந்து.
மூணு, மிக குறைந்த இறப்பு விகிதம் கொண்ட மாநிலம். மிக குறைந்த இறப்பு விகிதம் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளம். மேற்கு வங்காளத்தினுடைய இறப்பு விகிதம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி மூணு. மிக அதிக இறப்பு விகிதம் கொண்ட மாநிலம் ஒரிசா. மிக அதிக இறப்பு விகிதம் கொண்ட மாநிலம் ஒரிசா. ஒரிசாவுடைய இறப்பு விகிதம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது புள்ளி ரெண்டு. இப்போ சரியான விடை ஆப்ஷன் பாம்பே. கேள்வி பதினேழு, இந்தியாவின் மக்கள் தொகை வளர்ச்சி எதிர்மறையாக சென்ற ஆண்டு, மைனஸில் சென்ற ஆண்டு ஜீரோ பாயிண்ட் த்ரீ த்ரீயில் போயிருக்கு, மைனஸில் சென்ற ஆண்டு. இந்தியாவின் மக்கள் தொகை வளர்ச்சி எப்போனா எந்த ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. இந்த கேள்வி ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. கேள்வி பதினெட்டு, பிமாரு மாநிலங்களில் சரியானது எது? இந்த கேள்வியும் ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் தான் கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. பிமாரு மாநிலங்களில் சரியானது B I Bihar, M A Maharashtra, sorry M A வந்து பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம், மத்திய பிரதேசம், R Rajasthan, you Uttar Pradesh, Uttar Pradesh. இதில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. பீகாரு, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம். சரியான விடை ஆப்ஷன் பி ஒன்று ரெண்டு மூணு நாலு சரி. கேள்வி பத்தொன்பது, பின்வரும் கூற்றுகளில் சரியானது எது? ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் மக்கள் தொகை அடர்த்தி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு சரி. ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கின்படி இந்தியாவின் பாலின விகிதம் தொள்ளாயிரத்தி நாற்பது ஆகும் சரி. அதிக மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட மாநிலம் பீகார் சரி. எவ்வளோனா பீகாரின் மக்கள் தொகை அடர்த்தி ஆயிரத்தி நூற்றி ரெண்டு பேர் ஒரு சதுர கிலோமீட்டருக்கு இருக்காங்க. அடுத்து மிக குறைவான மக்கள் தொகை அடர்த்தியை கொண்ட மாநிலம் அருணாச்சல பிரதேசம் ஆகும் சரி. அருணாச்சல பிரதேசத்தின் மக்கள் தொகை அடர்த்தி ஒரு சதுர கிலோமீட்டருக்கு பதினேழு பேர் இருக்காங்க. அப்போது அனைத்துமே சரி. ஆல்ரெடி கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. இருபதாவது கேள்வி, அதிக பாலின விகிதம் கொண்ட மாநிலம் எது? அதிக பாலின விகிதம் கொண்ட மாநிலனாவே அது கேரளா தான். கேரளா வந்து ஆயிரம் ஆண்களுக்கு ஆயிரத்தி எண்பத்தி நாலு பெண் குழந்தைகள் இருக்காங்க. அப்போ குறைவான பாலின விகிதம் கொண்ட மாநிலம் எது? ஹரியானா. இந்த ரெண்டு கேள்வியுமே ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. அதிக பாலின விகிதம் கொண்ட மாநிலம் கேரளா, குறைவான பாலின விகிதம் கொண்ட மாநிலம் ஹரியானா. ஹரியானாவின் பாலின விகிதம் எட்நூற்றி எழுபத்தி ஏழு பேர் இருக்காங்க ஆயிரம் ஆண்களுக்கு. இருபத்தி ஒன்றாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று டு ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆண்டு காலங்களில் இந்தியாவின் வாழ்நாள் எதிர்பார்ப்பு விகிதம் எவ்வளவு வருடங்கள்? வாழ்நாள் எதிர்பார்ப்பு விகிதம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை எவ்வளோ இருக்காங்கன்னா இருபத்தி மூணு வருடங்கள்.
எஸ். இருபத்தி ரெண்டாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் கல்வியறிவு விகிதம். ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் கல்வியறிவு விகிதம் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு புள்ளி ஜீரோ நாலு சதவீதம். ஆல்ரெடி கேட்டாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் கல்வியறிவு விகிதம் எழுபத்தி நாலு புள்ளி ஜீரோ நாலு. இதில் ஆண்களது எண்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்று ஒரு சதவீதமும் பெண்கள் அறுபத்தைந்து புள்ளி ஐந்து சதவீதத்தை பெற்றிருந்தனர். இருபத்தி மூணாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் வாழ்நாள் எதிர்பார்ப்பு. ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் வாழ்நாள் எதிர்பார்ப்பு அறுபத்தி மூணு புள்ளி ஐந்து ஆண்டுகள். கேள்வி இருபத்தி நான்கு, குறைவான எழுத்தறிவு விகிதம் கொண்ட மாநிலம் எது? குறைவான எழுத்தறிவு விகிதம் கொண்ட மாநிலம் பீகார். பீகாருடைய எழுத்தறிவு விகிதம் அறுபத்தி ஒன்று புள்ளி எட்டு சதவீதம். அதே அதிகமான எழுத்தறிவு கொண்ட மாநிலம்னா கேரளா வரும். கேரளா வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி நாலு பர்சன்டேஜ் வரும். அருணாச்சல பிரதேச தமிழ்நாட்டின் எழுத்தறிவு விகிதம் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டின் எழுத்தறிவு விகிதம் எண்பது புள்ளி ஒரு சதவீதம். அப்போ குறைவான எழுத்தறிவு விகிதம் கொண்ட மாநிலமே பீகார் அறுபத்தி ஒன்று புள்ளி எட்டு சதவீதம், கேரளா வந்து அதிகமான எழுத்தறிவு கொண்ட மாநிலம் தொண்ணூற்றி நாலு சதவீதம், தமிழ்நாடு எண்பது புள்ளி ஒரு சதவீதத்தை பெற்றுள்ளது லிட்ரஸி ரேட்டில். அடுத்து இருபத்தைந்தாவது கேள்வி, இந்தியா டேஷ் சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்புடன் உலகில் ஏழாவது இடத்தை பெற்றுள்ளது. அப்போ உலக அளவில் நிலப்பரப்பில் இந்தியா ஏழாவது இடத்தை பெற்றுச்சிருக்கு. எவ்வளோ சதுர கிலோமீட்டர் பரப்புனா முப்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு லட்சம் சதுர கிலோமீட்டர். உலகிலேயே மிகப்பெரிய நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா பரப்பளவில் ரஷ்யா தான் இருக்கும். இருபத்தி ஆறாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கணக்கீட்டின்படி இந்தியாவின் மொத்த நிலப்பரப்பில் காடுகளின் சதவீதம் எவ்வளவு? ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கணக்கீட்டின்படி இந்தியாவின் மொத்த நிலப்பரப்பில் காடுகளின் சதவீதம் இருபத்தி ஒன்று புள்ளி ஜீரோ ரெண்டு பர்சன்டேஜ். கேள்வி இருபத்தி ஏழு, மேக்னடைட் இரும்பு தாது டேஸில் உள்ள மேற்கு கடற்கரையில் அதிகமாக கிடைக்கிறது. மேக்னடைட் இரும்பு தாது வந்து கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மேற்கு கடற்கரையில் அதிகம் கிடைக்கிறது. கேள்வி இருபத்தெட்டு, நிலக்கரி உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு எது? நிலக்கரி உற்பத்தினாவே முதலீடு வகிக்கக்கூடிய நாடு சீனா, ரெண்டாவது இடம் அமெரிக்கா, மூணாவது இடம் இந்தியா. கேள்வி இருபத்தி ஒன்பது, இந்தியாவில் ஏமடைட் இரும்பு தாதுவின் இருப்பு எவ்வளவு உள்ளது? இந்தியாவில் ஏமடைட் இரும்பு தாதுவின் இருப்பு பதினாலாயிரத்தி அறுநூற்றி முப்பது மில்லியன் டன் உள்ளது. இந்தியாவில் அதிக அளவில் பாக்சைட் தாதுக்கள் செறிந்து காணப்படும் மாநிலங்கள். இந்தியாவில் பொறுத்தவரையும் அதிக அளவில் பாக்சைட் தாதுக்கள் செறிந்து காணப்படும் செறிந்து காணப்படும் மாநிலம்னா ஒடிசா மற்றும் ஆந்திர பிரதேஷ். உலக வியாபாரத்தில் அறுபது சதவீத பங்குகள் பங்குடன் மைக்காத்தாள் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு எது? மைக்காத்தாள் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு எது? இந்தியா.
இந்தியாவில் சுத்திகரிக்கப்படாத எண்ணெய் எடுக்கப்படும் இடங்களில் தவறானது எது? சுத்திகரிக்கப்படாத எண்ணெய் எடுக்கப்படும் இடங்கள் தவறானது எது? ச ஒன்று டிக்பாய் சரி, காம்பே வளைகுடாவில் எடுக்கிறாங்க, ருத்ராபூரில் எடுக்கிறாங்க, பாட்னாவில் எடுக்கிறாங்களான்னு கேட்டால் கிடையாது. அப்போ இந்தியாவில் சுத்திகரிக்கப்படாத எண்ணெய் எடுக்கப்படும் இடங்கள் தவறானது ஆப்ஷன் டி. முப்பத்தி மூணாவது கேள்வி, ராம்கிரி தங்க வயல் எந்த மாநிலத்தில் உள்ளது? ராம்கிரி தங்க வயல்னாவே ஆந்திர பிரதேச மாவட்டத்தில் அனந்தபூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கும். ராம்கிரி தங்க வயல் ஆனந்த அனந்தபூர் டிஸ்ட்ரிக்டில், அனந்தபூர் மாவட்டம் ஆந்திராவில் இருக்குது. அதே கோலாரும் ஹட்டியும் கர்நாடகா ஸ்டேட்டில் இருக்குது. கர்நாடகாவில் ரெண்டு வகை ரெண்டு வகையான த தங்க வயல் சுரங்கங்கள் இருக்குது. ஒன்று கோலாறு, அட்டி. அட்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரெய்ச்சூர் மாவட்டத்தில் உள்ளது. முப்பத்தி நான்காவது கேள்வி, இந்தியாவில் வைரம் கிடைக்கும் இடங்களில் சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவில் வைரம் கிடைக்கும் இடங்கள் சரியானது ஒன்று மத்திய பிரதேசத்தின் பன்னா, ஆந்திர பிரதேசத்தின் ராமல்லா கோட்டா சரி. கிருஷ்ணா நதியின் படுகை மற்றும் ஆந்திராவின் நாராயணபேட் மத்தூர் கிருஷ்ணா பகுதி சரி. ராய்ப்பூர் இம்பர்லி சுரங்கம் ராஜ்பூர் மற்றும் சத்தீஸ்கரில் உள்ள பாஸ்டர் மாவட்டம் சரி. ஒடிசாவின் நியூபடா மற்றும் பார்கா பார்கர் மாவட்டம், கர்நாடகாவின் குல்பர்கா மாவட்டத்தின் ரெய்ச்சூர். ஸோ இந்தியாவில் வைரம் கிடைக்கும் இடங்களில் இடம் இந்த நாலு ஆப்ஷனுமே சரி. ஒன்று ரெண்டு மூணு நாலு சரி. முப்பத்தைந்தாவது கேள்வி, இந்தியாவின் இருப்பு பாதை நீளம் எவ்வளவு? இந்தியாவினுடைய இருப்பு பாதையினுடைய நீளம் அறுபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர். இந்த அறுபத்தி மூணாயிரம் கிலோமீட்டரில் அறுபத்தி மூணாயிரம் கிலோமீட்டரில் பதிமூணாயிரம் கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா மின்மயமாக்கப்பட்டுள்ளது. அப்போ இந்தியாவின் மொத்த இருப்பு பாதையில் எத்தனை கிலோமீட்டர் வந்து இருப்பு பா மின்மயமாக்கப்பட்டுள்ளதுன்னா பதிமூணாயிரம் கிலோமீட்டர். மொத்த இருப்பு பாதைனா அறுபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர். அடுத்த கேள்வி, இந்திய ரயில்வேயின் முதல் வைஃபை வசதி எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி T N P S C கேட்டிருக்காங்க. இந்திய ரயில்வேயின் முதல் வைஃபை வசதி எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? பெங்களூரு. முப்பத்தி ஏழாவது கேள்வி, தேசிய துறைமுக வாரியம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எப்பொழுது? தேசிய துறைமுக வாரியம் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. தேசிய துறைமுக வாரியம் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுனாவே நமக்கு என்ன, திட்டக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இந்திய தேர்தல் ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. தேசிய துறைமுக வாரியம் உருவாக்கப்பட்ட ஆண்டோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. முப்பத்தெட்டாவது கேள்வி, புதுப்பிக்கக்கூடிய மின்சக்தி மூல வளங்களில் பொருந்தாதது எது? புதுப்பிக்கக்கூடிய மின்சக்தி மூல வளங்களில் பொருந்தாதது நாலு ஆப்ஷன் பார்க்கலாம். புவி வெப்ப சக்தி, உயிர் எரிவாயு சக்தி, புதைப்படிவ சக்தி, அலைகள் சக்தி. அப்போ புதுப்பிக்கக்கூடிய மின்சக்தி மூல வளங்கள் பொருந்தாதது புதைப்படிவ சக்தி. மற்ற மூணு ஆப்ஷனும் சரியாக பொருந்தும். அடுத்த கேள்வி, இந்திய கல்வி முறை அடிப்படையில் எத்தனை நிலைகளை கொண்டுள்ளது? இந்த கொஸ்டினும் ப்ரீவியஸில் கேட்டிருக்காங்க. இந்திய கல்வி முறை அடிப்படை அடிப்படையில் எத்தனை நிலைகளை கொண்டுள்ளது? ஆறு நிலைகளை கொண்டுள்ளது. ஒன்று குழந்தை கல்வி, ரெண்டு தொடக்க கல்வி, மூணு இடைநிலை கல்வி, நாலு மேல்நிலை கல்வி, ஐந்து இளம்நிலை பட்டம், ஆறு முதுநிலை பட்டம். கேள்வி நாற்பதாவது, வரவு செலவு திட்டத்தில் எத்தனை சதவீதம் நிதி கல்வித்துறைக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது? வரவு செலவு திட்டத்தில் எத்தனை சதவீத நிதி வந்து கல்வித்துறைக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது? மூணு சதவீதம். கேள்வி நாற்பத்தி ஒன்று, பொது செலவை கீழ்காணும் எந்தெந்த இனங்களுக்கு செலவிடுமாறு வள்ளுவர் வலியுறுத்துகிறார்? பொது செலவை கீழ்காணும் எந்தெந்த இனங்களுக்கு செலவிடுமாறு வள்ளுவர் வலியுறுத்துகிறார்? பாதுகாப்பு, கல்வி, பொதுப்பணிகள், சமூக பணிகள். இதில் எது சரினா பொது செலவை வந்து எது எதுக்கு செலவிட சொல்லியிருப்பார்னா பாதுகாப்பு, பொதுப்பணிகள், அடுத்து சமூக பணிகளுக்கு பயன்படுத்தியிருப்பார். அப்போது சரியானது ஒன்று, மூணு, நாலு. கல்விக்கு வந்து தனியாக வந்து செலவு சொல்லியிருப்பார், ஆனால் பொது செலவில் கல்வி வராது. அப்போ சரியானது ஒன்று, மூணு, நாலு. நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி, நலம்பேணும் அரசில் எவையெல்லாம் இருக்காது என்கிறார் வள்ளுவர்? நலம்பேணும் அரசில் எவையெல்லாம் இருக்காது என்கிறார் வள்ளுவர்? வறுமை, எழுத்தறிவின்மை, நோய்கள், பெருஞ்செல்வம், நல்ல விளைச்சல். அப்போது வறுமை இருக்காது ஒரு நலம்பேணும் அரசில், எழுத்தறிவின்மை இருக்காது, நோய்கள் இருக்காது. அப்போ சரியானது ஒன்று, ரெண்டு, மூணு சரி. அதே பெருஞ்செல்வமும் நல்ல விளைச்சமும் நல்ல விளைச்சலும் நலம்பேணும் அரசில் கண்டிப்பாக இருக்கும். நாற்பத்தி மூணாவது கேள்வி, கூற்று ஒன்று, கூற்று ரெண்டு, கூற்று மூணு. மூணு கூற்றில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. கூற்று ஒன்று, காந்திய பொருளாதாரம் நன்னெறியை அடிப்படையாக கொண்டது. சரி. கூற்று ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் காந்தி ஒரு தேசத்தின் அல்லது ஒரு தனியாரின் தார்மீக ஒழுக்க நெறிகளை காயப்படுத்தினால் அந்த பொருளாதார நடவடிக்கை இழுக்கானது, மேலும் அது பாவமானது என எழுதுகிறார். சரி. கூற்று மூணு, தார்மீக மதிப்புகளை புறந்தள்ளும் பொருளாதாரம் உண்மையற்றது என அதே நம்பிக்கையை காந்தியடிகள் மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் கூறினார். ஸோ கூற்று ஒன்று, ரெண்டு, மூணு சரி. நாற்பத்தி நாலாவது கேள்வி, பின்வரும் கூற்றுகளோடு தொடர்புடையவர் யார்? இயந்திரங்களை மிக பெரும் பாவம் என வர்ணித்தவர், தொழில் மையம் மனிதனத்தின் பெரும் சாபக்கேடு என்று கருதியவர், உண்மையான இந்தியா வாழ்வது நகரங்களிலோ புறநகரங்களோ இல்லை கிராமங்களில்தான் என்று சொன்னவர், மனித மனித உழைப்பு என்பதே உடல் உழைப்புதான் என்று உறுதி உறுதிப்படக்கூடியவர். இத்தனை கூற்றுக்கு சொந்தக்காரர் யாருன்னா மகாத்மா காந்தியடிகள். நாற்பத்தைந்தாவது கேள்வி, இந்தியா குடிகாரர்களின் நாடாக இருப்பதை விட ஏழைகளின் நாடாக இருப்பதே மேல் என்றவர். இந்த கொஸ்டின் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. இந்தியா குடிகாரர்களின் நாடாக இருப்பதை விட ஏழைகளின் நாடாக இருப்பதே மேல் என்றவர் மகாத்மா காந்தியடிகள். நாற்பத்தி ஆறாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டப்படிப்பிற்காக அம்பேத்கர் சமர்க்க சமர்ப்பிக்கப்பட்ட ஆய்வுக் கட்டுரை எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் கொலம்பியா யூனிவர்சிட்டியில் முதுகலை பட்ட படிப்பிற்காக அம்பேத்கர் சமர்ப்பிக்கப்பட்ட ஆய்வுக் கட்டுரை வந்து பார்த்திங்கன்னா பழங்கால இந்திய வர்த்தகம், பழங்கால இந்திய வர்த்தகம் என்ற ஆய்வுக் கட்டுரையை சமர்ப்பித்திருப்பார். நாற்பத்தி ஏழு, திட்டமிடுதலின் சாரம் என்பது மனித சக்தி வளங்கள், பணம் இவற்றை சிறந்த வழிகளில் பயன்படுத்துவதை குறிக்கும் என்றவர் ஜவஹர்லால் நேரு. நாற்பத்தெட்டு, இந்திய ரிசர்வ் வங்கியானது அம்பேத்கரின் டேஸ் நூலில் வழங்கப்பட்ட வழிகாட்டுதலின்படி கருத்தாக்கம் பெற்றது. ஆல்ரெடி கேட்டிருக்காங்க T N P S சியில். இந்திய ரிசர்வ் வங்கியானது அம்பேத்கரின் டேஸ் நூலில் வழங்கப்பட்ட வழிகாட்டுதலின்படி கருத்தாக்கம் பெற்றது. சரியான விடை ஆப்ஷன் டெல்லி. ரூபாயின் பிரச்சனைகள் அதன் தோற்றமும் அதன் தீர்வும் என்ற ஆய்வுக்கட்டுரையின் அடிப்படையில் தான் தற்போதைய R B I Reserve Bank of India வந்து நிர்ணயிக்கப்பட்டது. நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, நாடுகளின் செல்வம் என்ற நூலை எழுதியவர் யார்? நாடுகளின் செல்வம் என்ற நூலை எழுதியவர் ஆடம் ஸ்மித். கேள்வி ஐம்பது, ஜேசி குமரப்பாவை பச்சைகாந்தி என்று அழைத்தவர் யார்? ஜேசி குமரப்பாவை பச்சைகாந்தி என்று அழைத்தவர் ராமச்சந்திர குகா. ஜேசி குமரப்பாவை பச்சைகாந்தி என்று அழைத்தவர் ராமச்சந்திர குகா. அடுத்து ஐம்பத்தி ஒன்றாவது கேள்வி, குமரப்பா பற்றிய கூற்றுகளில் சரியானது எது? ஒன்று, உப்பு சத்தியாகிரகத்தின் போது யங் இந்தியா பத்திரிகையில் பணியாற்றி கொண்டே அகமதாபாத்தில் உள்ள குஜராத் வித்யாபீடத்தில் பொருளாதார பேராசிரியராக பணியாற்றி வந்தார். யாரு? குமரப்பா. சரி. அனைத்திந்திய கிராம தொழில் கழகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்தில் தோற்றுவித்தார். சரி. சிறையில் இருந்தபோது நிலைத்த பொருளாதாரம் இயேசுவின் வழிமுறைகள் நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல ஒரு நூலும் மற்றும் கிறிஸ்துவம் அதன் பொருளாதாரம் வாழ்க்கை முறையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்தில் ஆகிய புத்தகங்களை எழுதினார். அப்போ நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல ரெண்டு நூலை எழுதியிருப்பார். ஸோ சரியான விடை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு, ஒன்று ரெண்டு மூணு சரி. ஐம்பத்தி ரெண்டாவது கேள்வி, இந்திய பொருளியல் வாழ்வில் என்ற தவறு என்ற நூலை புத்தகத்தை எழுதியவர் யார்? இந்திய பொருளியல் வாழ்வில் என்ற தவறு என்ற நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா V K R V Rao. ஐம்பத்தி மூணாவது கேள்வி, பின்வரும் கூற்றுகளில் சரியானது எது? ஒன்று, முன்னேற்றம் அடையாத நாடுகளின் முதலீடு, வருமானம் மற்றும் பெருக்கி ஆகியவற்றிற்கு இடையேயான தொடர்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு என்ற புத்தகத்தை ராவ் எழுதினார். அதாவது நைன்டீன் ஃபிஃப்டி டூவில் முன்னேற்றம் அடையாத நாடுகளின் முதலீடு, வருமானம் மற்றும் பெருக்கி ஆகியவற்றுக்கு இடையேயான தொடர்பு என்ற புத்தகத்தை V K R V Rao எழுதினார். சரி. ரெண்டு, வறுமை மற்றும் பஞ்சம், உரிமை மற்றும் இழப்பு பற்றிய ஒரு கட்டுரையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் அமிர்தியாசன் எழுதினார். சரி. மூணு, தொழில்நுட்ப தெரிவு என்ற புத்தகத்தை குமரப்பா எழுதினார். தொழில்நுட்ப தெரிவு என்ற புத்தகத்தை குமரப்பா எழுதியிருப்பார்னா கிடையாது. யார் எழுதினார்னா அமர்த்தியாசன் தான் எழுதியிருப்பாங்க. தொழில்நுட்ப தெரிவு என்ற நூலை எழுதுனது அமர்த்தியாசன். அப்போ சரியானது என்னன்னா கூற்று ஒன்று ரெண்டு சரி. ஐம்பத்தி நான்காவது கேள்வி, பொறுத்துக. டெல்லி டெல்லியில் பொருளாதார பள்ளி அமைந்துள்ளது. பெங்களூரு சமூக பொருளாதார மாற்றத்திற்கான கல பெங்களூரு சமூக பொருளாதார மாற்றத்திற்கான கழகம். அதே டெல்லி பொருளாதார வளர்ச்சி கழகம். அப்போ சரியான விடை ஆப்ஷன் ஏ. அப்போ டெல்லியில் வந்து இந்த மூன்று அமைப்புகளை நிறுவியவர். டெல்லியில் வந்து பொருளாதார பள்ளியையும், பெங்களூரில் சமூக பொருளாதார மாற்றத்துக்கான கழகத்தையும், டெல்லியில் பொருளாதார வளர்ச்சி கழகத்தை ஏற்படுத்தியவர் யார்னா V K R V Rao தான் வந்து ஏற்படுத்தியிருப்பார். அடுத்து ஐம்பத்தைந்தாவது கேள்வி, கர்நாடகத்தின் முக்கிய தங்கச் சுரங்க பகுதி எது? கர்நாடகத்தின் முக்கிய தங்கச் சுரங்க பகுதி கோலார். ஐம்பத்தி ஆறாவது கேள்வி, பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசை அமர்த்தியாசன் பெற்ற ஆண்டு. பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசை அமர்த்தியாசன் பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஐம்பத்தி ஏழாவது கேள்வி, மக்கள் தொகை அடர்த்தி என்பது மக்கள் தொகை டிவைடட் பை குறிப்பிட்ட நில அளவு தான் மக்கள் தொகை அடர்த்தின்னு சொல்லலாம். ஐம்பத்தி எட்டாவது கேள்வி, ஜனநாயக சமதர்மத்தை கொண்டு வந்தவர் யார்? ஜனநாயக சமதர்மத்தை கொண்டு வந்தவர் ஜவஹர்லால் நேரு. ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எது முன்னேற்றம் அடைந்த நாடு? கீழ்கண்டவற்றுள் எது முன்னேற்றம் அடைந்த நாடு? Mexico, Ghana, France, Sri Lanka. இதில் முன்னேற்றம் அடைந்த நாடு பிரான்ஸ். ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சி அளவிடப்படுவதை குறிப்பிடுவது எது? ஜிஎன்பியா, ஜிடிபியா, என்என்பியா, தலா வருமானமா? ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சி அளவிடப்படுவதை குறிப்பிடுவது ஜிடிபி, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட், மொத்த உள்நாட்டு உற்பத்தின்னு சொல்லலாம் தமிழில். கேள்வி அறுபத்தி ஒன்று, உலகில் இந்தியா எத்தனாவது பெரிய போக்குவரத்து அமைப்பாக உள்ளது? உலகில் இந்தியா வந்து நான்காவது பெரிய போக்குவரத்து அமைப்பாக உள்ளது. கேள்வி அறுபத்தி ரெண்டு, ஏர் இந்தியா மற்றும் இந்தியன் ஏர்லைன்ஸ் ஆகியவை ஒன்றாக இணைத்த ஆண்டு இணைந்த ஆண்டு எப்போனா ஆகஸ்ட் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி ஏழில் தான் ஏர் இந்தியாவும் இந்தியன் ஏர்லைன்ஸ் இணைச்சிருப்பாங்க. தற்போது வந்து இதை வந்து டாட்டாவுக்கு சேல் பண்ணியிருப்பாங்க. அடுத்த கேள்வி அறுபத்தி மூணாவது கேள்வி, நடப்பு நிகழ்வுகள் பகுதியிலிருந்து, முதலாவது உலக மீன்பிடி மாநாடு இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எங்கு நடைபெற்றது? அகமதாபாத். தாந்தலம் என்ற அரிய உலோகம் எந்த ஆற்றில் கண்டறியப்பட்டுள்ளது? சட்லஜ் ஆறு. உள்நாட்டு மீன் வளர்ப்பு துறையில் சிறந்து விளங்கும் மாநில விருதை பெற்ற மாநிலம்? உள்நாட்டு மீன் வளர்ப்பு துறையில் சிறந்து விளங்கும் மாநில விருதை பெற்ற மாநிலம் உத்தரப்பிரதேசம். புத்தொழில் நிறுவனங்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்த நகரம் முதலிடம் பிடித்த நகரம் எது? புத்தொழில் நிறுவனங்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்த நகரம் பெங்களூரு. அறுபத்தி ஏழாவது கேள்வி, பதினொன்றாவது சர்வதேச சுற்றுலா சந்தை நிகழ்வானது எங்கு நடைபெற்றது? பதினொன்றாவது சர்வதேச சுற்றுலா சந்தை நிகழ்வு எங்கே நடந்ததுன்னா ஷில்லாங் நகரில் மேகாலயாவில் நடைபெற்றது. பதினாலாவது வஜ்ர பிரகார் பயிற்சி எங்கு நடைபெற்றது? பதினாலாவது வஜ்ர பிரகார் பயிற்சி மேகாலயாவில் நடைபெற்றது. வஜ்ர பிரகார் பயிற்சினாவே இந்தியாவுக்கும் இந்தியாவுக்கும் வெர்சஸ் அமெரிக்காவுக்கும் இடையேயான போர் பயிற்சி தான் வஜ்ர பிரகார் பயிற்சி. ரெண்டாவது இந்திய தொழில்துறை கூட்டமைப்பு இந்தியா நார்டிக் பால்டிக் வணிக மாநாடு எங்கு நடைபெற்றது? புதுடெல்லி. பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை ஒழிப்பதற்கான சர்வதேச தினம். பெண்களை பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை ஒழிப்பதற்கான சர்வதேச தினம் நவம்பர் இருபத்தி ஐந்து. இந்த வீடியோவில் பொறுத்தவரையும் லெவன்த்து எக்கனாமிக்லேருந்து இந்திய பொருளாதாரம் அலகு ஏழு, இந்திய பொருளாதாரம் அலகு ஏழில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான மாதிரி வினாவிடைகளை பார்த்துருப்பீங்க. நிச்சயமாக அப்கமிங்காக வரக்கூடிய அனைத்து போட்டித் தேர்வுகளிலும் எக்கனாமிக் பகுதியிலேருந்து கண்டிப்பாக நம்ம மாடல் கொஸ்டின் பேப்பர்லேருந்து கண்டிப்பாக எக் எக்ஸெப்ட் பண்ண கேள்வி வரும். அதனால் வீடியோஸை முழுமையாக பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. மேலும் இந்த வீடியோ பற்றி எதனா கமெண்ட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த டெஸ்ட்டை நீங்கள் போட்டு பார்க்க விரும்புங்கன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மேலே இருக்கிற நம்பரு நம்பர் எண் வந்து பார்த்தீங்கன்னா eight four eight nine six seven zero three seven two என்ற நம்பருக்கு தொடர்பு கொண்டுங்கன்னா நீங்கள் இனி வரும் காலங்களில் தினசரியாக வந்து நடக்கக்கூடிய தேர்வுகளுக்கான மாதிரி தேர்வுகளை எழுதி பார்த்துக்கலாம். அதுக்கான கீ வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணப்படும். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்காங்க. நன்றி, வணக்கம்.